அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம முன்னோர்களுக்கு சாமி கும்பிட்றதுல முக்கியமான நாள் இன்றைக்கி, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இன்றைக்கி நம்ம அறுவடை வந்து கத்திரிக்காய். கத்திரிக்காய் நிறையா இருந்தது. சரி, இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வைக்கலான்னு எல்லாத்தையும் இன்றைக்கி பறிச்சாச்சு. ஒன்று ஒன்று எவ்வளோ பெரிய சைஸ் இருக்குது பாருங்கள். நிறைய கிடச்சிருக்கு இன்றைக்கி கத்திரிக்காய்.
அது கீழே ஒன்று இருக்கு பாருங்க. ம். ம்.
இன்றைக்கி ஒட்டி பிறந்தவர்களையும் பறிச்சிடலாம். கீழெல்லாம் போய் ஒளிஞ்சிட்ருக்காங்க. அவங்கள தேடி தேடி கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது. ம்
ம்.
நல்லா பெருசாகிடுச்சு சைஸ், கட் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. நம்ம இது ஒரு நாலு கத்திரிக்காய் போட்டாலே ரெண்டு ஃபேமிலிக்கு தேவையான காய் வந்துடும். அந்தளவுக்கு பெரிய சைஸ். பூக்கள் எல்லாம் இன்றைக்கி அள்ளி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி முன்னோர்களுக்காகவும் காந்தி ஜெயந்திக்காகவும் நிறைய பூக்கள் கிடச்சிருக்காங்க. இன்றைக்கி நம்ம ரெண்டு பேருக்குமே பூக்கள் வந்து நம்ம போடலாம். ரெண்டு பேர் பறித்தாங்க இன்றைக்கி. ஹஸ்பண்டும் என் பையனும் சேர்ந்து பறித்தாங்க. அவ்வளோ பூக்கள் நம்ம செடியில். இன்னும் நித்திய மல்லி அதெல்லாம் பறிக்கலை, முல்லை பூக்கள்லாம் பறிக்கலை, இதுவே போதும்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஏன்னா வெயிலும் வந்தாச்சு, இதுக்கு மேலே பறிக்கிறது கஷ்டமாக இருக்குது மாடியில். அதனால் போதுமானதாகவும் இருந்தது. சரி வாங்கன்னு சொல்லிட்டேன் நான். எப்படி இருக்காங்க பாருங்கள் நம்ம செடிகள், பூக்கள், காய்கறிகள். சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கா? இருந்தால் ரசிங்க. நம்மளுடைய ஒவ்வொரு செடிகளுக்கும் நம்ம வந்து உரங்கள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த உரங்கள் எல்லாமே நல்ல ரிசல்ட்டு கிடைக்குது. நான் உங்களுக்கு வீடியோஸில் நிறைய வீடியோஸில் போட்டிருக்கேன் என்னென்ன உரங்கள் கொடுக்குறேன்னு. எதுவுமே நான் வந்து யாரையும் கேட்டு செய்கிறதில்ல. நம்ம சாப்பிடும்பொழுது நமக்கு என்னென்ன பொருட்களில் சத்துக்கள் அதிகமாக இருக்கோ அதெல்லாம் முதல்ல நான் ரெடி பண்ணி முதல்ல ஒரு ரெண்டு மூணு செடிக்கு கொடுத்து பார்க்குறது. அந்த செடி ரிசல்ட்டு வந்தாச்சுன்னா அடுத்து எல்லா செடிக்கும் கொடுத்துட்டு நான் வீடியோ போடுவேன். நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள், உரங்கள் கொடுக்குற வீடியோஸ்லாம் பாருங்கள், நம்ம செடியோட வளர்ச்சியும் பாருங்கள், எப்படி இருக்காங்க பாருங்கள் ஒவ்வொரு செடிங்களும். இன்றைக்கெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம் உங்களுடைய வளர்ச்சியை. அந்த அளவுக்கு நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க செடிகள். காய்கள்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம பழங்களும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொய்யா கொடுக்குறாங்க, மாதுளை கொடுக்குறாங்க. இனிமேல் வந்து என்னென்ன கொடுப்பாங்கன்னு தெரியல. கீரைங்கள்லாம் நிறைய கொடுத்துட்டே தான் இருக்காங்க. பறிக்கிறதுக்கு தான் நேரம் இல்லாத அளவுக்கு கீரைகள் கொடுத்துட்ருக்காங்க. சங்குப்பூ ஒரு சின்ன பாட்டில் வச்சுருக்கேன். எப்படி இருக்காங்க பாருங்கள். அந்த செடி முழுதுமே பூக்கள் தான். மொட்டுக்கள்லாம் நமக்கு நிறைய மொட்டுக்கள் செடியில்.
அறுவடை அள்ளி எடுத்திருக்கோம். பார்த்து ரசிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம முன்னோர்களுக்கு விசேஷமான நாள் இன்றைக்கி. எல்லா அமாவாசையை விட இந்த அமாவாசை முக்கியமான அமாவாசை. நம்ம வந்து யாருக்குமே இன்றைக்கி தர்மம் பண்ணுறது, நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை தூக்கி கொடுக்கறது, எந்த இதுவுமே செய்யக்கூடாது. நல்ல காரியங்கள், மொட்டை அடிக்கிறது, காது குத்து, வேறு சீமந்தம், விசேஷங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. Thank you all. Support பண்ணுங்கள்.